அனைத்து தமிழர்களுக்கும் தமிழர் திருநாளாம் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நாம் பொங்கல் திருவிழாவை பற்றி பார்க்குறோம். பொங்கல் அப்படின்றது விவசாயத்தையும் பொங்கலையும் நம்ம பிரிச்சே பார்க்க முடியாது. ஏன்னா பொங்கல் அப்படின்ற திருவிழாவே விவசாயத்தின் பிறந்த குழந்தை அப்படின்னு தான் என்னோட பார்வை. இப்போது விவசாயம் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப விவசாயத்தை பற்றி சங்க காலத்திலிருந்தே பல குறிப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம சமுதாயம் சங்ககாலம் தமிழகம் உருவானதுக்கு முதல் முக்கிய காரணமே விவசாயம்தான். இப்படிப்பட்ட விவசாயம் நம்மளுக்கு எவ்வளோ உதவி செஞ்சிருக்கு அப்படின்றத பற்றி கம்பர் சொல்லியிருக்காரு, வள்ளுவர் சொல்லியிருக்காரு. கம்பர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மோழி தரித்த கை அப்படின்னும் அது வெல்வேந்தன் நோக்கும் கை அப்படின்னும் புகழ்ந்திருக்காரு. ஒரு வெல்வேந்தன் ஒரு மிகப்பெரிய அரசனாக இருந்தாலும், இப்போ நம்ம சிஎம்மா இருந்தாலும் நாம யாரை தான் நம்பி இருக்கோம்னா அந்த விவசாயி. ஊழி தரித்த கை அப்படின்னு சொல்லுவாரு. மோழி தரித்த கைனா அது இது விவசாயம் செஞ்சு காப்பு கட்டிருக்கும்ல, அதனால விவசாயம் குறிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு விவசாயம் அப்படின்றது அதுதான் முக்கியம், அதிலிருந்து தான் மன்னனே உருவாகிறான் அப்படின்ற அளவுக்கு கம்பன் புகழ்ந்திருப்பாரு. அதே மாதிரி திருவள்ளுவர் என்ன சொல்லியிருப்பார்னா, சுளப்பின் ஏற்றினது உலகம் அப்படின்னு விவசாயத்தை புகழ்ந்திருப்பாரு. ஒரு விவசாயம் அப்படின்றது உலகம் எப்படி உயிர்ப்போட இருக்குன்னா அது உழவனால தான் இருக்கு அப்படின்ற மீனிங்ல திருவள்ளுவர் குறிப்பிட்டிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி விவசாயத்தை பல கோணங்கள்ல ஒவ்வொருத்தரும் அணுகுறாங்க. ஆனாலும் இப்ப புது வகையான ஒரு கருத்தியல் சிந்தனைகளும் வருது. நாம ஒரு ஆடு மாடை சுதந்திரம் இல்லாம ஒரு பட்டியில அடைச்சி வைக்கிறோம், அதுகிட்ட இருந்து அதிகப்படியான பால்களை கறந்துக்கிட்டு நம்ம சுயநலத்துக்காக யூஸ் பண்றோம். அதே மாதிரி கோழிகளா இருக்கட்டும், அதை வளர்க்குறோம், அதை வெட்டி சாப்பிட்றோம், அதெல்லாம் அதுக்கு நிகழ்த்துற ஒரு கொடுமை மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளை ஒரு உயிரி சிறை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த உயிரி என்னன்னா அதுதான் புல்லினமான நெல் மற்றும் கோதுமை அப்படின்னு. எப்படி சிறை பிடிச்சிச்சு? இப்போ நம்ம மென்டோஸ் அப்படின்ற ஒரு விளம்பரம் பார்த்துருப்போம். கழுதை அவனை அடிச்சு அடிச்சு வேலை வாங்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, அந்த மென்டோஸை சாப்பிட்டதுக்கப்புறம் அவனுக்கு அறிவு வந்துடும். அதனால கழுதையை அடித்து வேலை வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இதை பார்த்துருப்பீங்க. இது மாதிரி ஒரு 1000 ஆண்டுகள் மனிதனை ஒரு உயிரி சிறைப்பிடிச்சிருக்கு. அதுதான் இந்த புல் இனமான கோதுமை மற்றும் நெல். இதை பற்றி தொடர்ந்து நம்ம விவாதிப்போம். இதை தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து அடுத்த வீடியோவை ஃபாலோவும் பண்ணுங்கள். நன்றி.